அன்புள்ள மீன ராசி அன்பர்களே, மீனராசினருக்கு இந்த குருவின் வக்கர நிவர்த்தி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். மீன ராசினருக்கு குரு பகவான் மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். ராசிநாதன் மூன்றில் இருப்பது அதிக செலவுகள், கடன் தொந்தரவு, கலகம் என்றார். மூன்றாம் இடத்தில் குரு இருந்தாலே கலகம், வீண் வம்பு வழக்கு, பிரச்சனைகள், மன அமைதி குறைவு. ஏற்கனவே ராசியில் ராகு இருந்து பலவிதமான மனக்குழப்பங்களை தங்களுக்கு தந்து கொண்டே இருக்கிறார். மனக்குழப்பங்கள், வீணான கற்பனையான கவலைகள். ஏழாம் இடமாகிய கலஸ்தரஸ்தானத்தில் கேது இருப்பதால் வீட்டில் அடிக்கடி அடிக்கடி கணவருடன் கருத்து வேறுபாடு, சண்டை சச்சரவுகள் இருந்து கொண்டே இருக்கிறது. சனி பகவான் ஏழரை சனியில் விரய சனியாக இருக்கிறார். ஆகவே கவனமாக இருங்கள். தற்போது குரு வக்கர நிவர்த்தி அடைவதால், இடையில் குரு வக்கரமானதால் 4 மாதங்கள் சுகங்களை பெற்றீர்கள். தடங்கலான காரியங்கள், சுபகாரியங்கள் நடந்தேறியது. ஓரளவு பணவரவு தங்களுக்கு வந்தது. திரும்பவும் குரு பகவான் மூன்றாம் இடத்துக்கு செல்வதால், தங்களுக்கு நேர்கதியில் வருவதால் பெண்களுக்கு திரும்பவும் வேலை செய்யும் இடத்தில் பிரச்சனைகள் வராமல் இருக்க வேண்டும். சிலர் கோவில் திருப்பணிகளுக்காக உதவி செய்வீர். பெண்களுக்கு மூன்றாம் இடத்து குருவால் பயம் அதிகரிக்கும், தைரியம் குறையும், பதட்டம் அதிகரிக்கும். பெண்களுக்கு கர்ப்பப்பை சம்பந்தமான நோயால் அவதிகள் ஏற்படும். இளைய சகோதரத்தால் குடும்பத்தில் சண்டைகள், குழப்பங்கள் வரும். கணவரின் பதவி உயர்வால் மகிழ்ச்சி உண்டாகலாம். கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த உரசல் விரிசல்களை சரி செய்ய அமைதியாக அன்பாக இருங்கள். மாணவர்களுக்கு கல்வி மற்றும் விளையாட்டில் அதிக ஆர்வம், ஈடுபாடு ஏற்படும். விளையாட்டுகளில் கலந்து கொண்டு போட்டிகளில் பரிசுகளை பெறுவீர்கள். சிலர் உயர்கல்விக்காக வெளிநாடு, அயல்நாடு, வெளிமாநிலம் சென்று படிக்கலாம். உத்தியோகஸ்தர்களுக்கு அரசாங்கம் மற்றும் தனியார் துறைகளினால் பாதிப்புகள் வரலாம், சங்கடங்கள் வரலாம். உதவியாளர்கள் செய்யும் தவறால் பணியில் விரும்பத்தகாத விளைவுகளை சந்திக்க வேண்டிய கட்டாயம் வரும். தன் நிலையை தக்க வைத்துக் கொள்ள கொஞ்சம் போராட வேண்டி வரும். சுய தொழில் செய்வோருக்கு செய்தொழிலில் ஏற்படும் தொய்வினால் வரவேண்டிய லாபம் கணிசமாக குறையும். பழைய பாக்கிகளை போராடி வசூலிப்பீர்கள். வியாபாரத்தை விரிவுபடுத்தும் வாய்ப்பு வரும். ஆனால் அளவான முதலீடு தேவை. அகலக்கால் வைக்க வேண்டாம். இந்த நேரத்தில் குரு சரியில்லை, சனி சரியில்லை, ராகு சரியில்லை, கேது சரியில்லை. ஆகவே மிகவும் கவனம் தேவை. பூரட்டாதி நட்சத்திரத்தினருக்கு தங்களுக்கு சிலர் எதிர்பாராத சங்கடங்களை வரலாம். அவ்வப்போது வரும் ஆரோக்கிய கோளாறு, உடல்நல கோளாறு உண்டாகும். உடல்நல கோளாறு, மனநல கோளாறு, பிபி, சுகர் உள்ளவர்கள் உடல் நலனை பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். பிள்ளைகளால் வரும் தொல்லைகள் உங்கள் மகிழ்ச்சிக்கு இடையூறாக அமையும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குருவினால் வரும் முழு நல்ல பலன்களையும் அனுபவிக்கும் பாக்கியம் இல்லை. சிறு சிறு சங்கடங்கள் அவ்வப்போது வந்து கொண்டே இருக்கும். ரேவதி நட்சத்திரத்தினருக்கு ஆரோக்கிய குறைபாடு உண்டாகும். அந்த ஆரோக்கிய குறைபாட்டினால் தன்னுடைய மகிழ்ச்சியை முழுமையாக கொண்டாட முடியவில்லை. சனிக்கிழமை மாலை நேரங்களில் பெருமாள் கோயிலில் நெய் தீபம் ஏற்றி வாருங்கள், கஷ்டங்கள் குறையும். வெள்ளிக்கிழமை ராகு வேளையில் அரங்கநாதரை தரிசிக்க செல்வம் தங்களுக்கு பெருகும். ஆக மீனராசியினர் சற்று பொறுமையாக இருங்கள். மூன்றிலே குரு கலகம், கையில் பண பற்றாக்குறை, உத்தியோகத்தில் சில இடர்பாடுகள், வீண் வம்பு பழிச்சொல் அனைத்தும் வரும். வீட்டில் பிரச்சனைகள், கணவருடன் கருத்து வேறுபாடுகள், பிள்ளைகளால் தொல்லைகள், உடல்நல கோளாறு தங்களுக்கு. ராசியில் ராகு இருப்பதால் வீணான கவலைகள், கற்பனையான கவலைகள் மனதை அறிந்து கொண்டே இருக்கும். வண்டி வாகனங்களில் செல்லும் போது கவனமாக இருங்கள். அடுத்து ஏழில் கேது இருப்பதால் விலையுயர்ந்த பொருட்களை பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ளுங்கள். செல்போன், பர்ஸ் போன்றவற்றை கவனமாக பாதுகாத்துக் கொள்ளுங்கள். இல்லாவிட்டால் தொலைந்து போக வாய்ப்பு உண்டு. கர்ப்பிணி பெண்கள் உடல் நலனில் கவனமாக இருங்கள், எச்சரிக்கையாக இருங்கள். கோவிலுக்கு சென்றால் குரு தட்சிணாமூர்த்தியை வழிபடுங்கள், நன்மைகள் பெருகும். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.